ஜனாதிபதி அனுரகுமாரவனுடைய அரசாங்கத்துக்கு கீழே தமிழர் ஒருவருக்கு பாராளுமன்ற உறுப்பினர் பதவி அல்லாத உயரிய பதவி ஒன்று வழங்கப்பட போகிறது. அதே போல இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுக்காக மாதம் ஒன்றுக்கு 50 மில்லியன் ரூபாய்கள் செலவிடப்படுவதாகவும் இதற்கு பின்னணியில் இவர்களுக்கு கிடைக்கக்கூடிய சலுகைகள் என்னன்றதை பற்றி ஒரு முழுமையான விவரங்கள் இன்றைக்கு வெளியிடப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாம இலங்கையினுடைய வரலாற்றில முதன்முறையாக பாராளுமன்ற உறுப்பினர்கள் அமைச்சர்கள் சார்ந்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விடயமும் இன்றைக்கு அம்பலமாக இருக்குது. ஆக இலங்கையினுடைய அரசியல் பரப்பில் இப்ப என்ன நடந்து கொண்டிருக்குது, எப்படியான சலுகைகள் எல்லாம் இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு கிடைக்கப்படுது, அது மட்டும் இல்லாம அனுரவனுடைய அரசாங்கத்துக்கு கீழே தமிழருக்கு வழங்கக்கூடிய அந்த உயரிய பதவி என்னன்றதை பற்றி தான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்க எங்களோட சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு இணைஞ்சு கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்க பார்க்கக்கூடியது போல இருக்கும். என்ன விடயம் என்று சொன்னா, ஜனாதிபதி அனுரகுமாரவனுடைய தலைமைக்கு கீழே இன்றைக்கு 21 பேரை கொண்டிருக்கக்கூடிய புதிய அமைச்சர் குழு பதவியேற்றிருக்குது. அதே போல எதிர்வருகிற 21ஆம் தேதி முதலாவது நாடாளுமன்ற அமர்வும் இடம்பெற காத்திருக்குது. அப்ப இந்த அமைச்சர் குழு யார், எப்படியான பதவிகள் எல்லாம் வழங்கப்பட்டிருக்குது என்று சொல்லி பார்க்கறதுக்கு முதல் இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சார்ந்து அமைச்சர்கள் சார்ந்து இதுவரைக்கும் வைக்கக்கூடிய மிகப்பெரிய குற்றச்சாட்டு அதிகார துஷ்பிரயோகம். அதாவது இதுவரைக்குமே இவர்கள் தங்களுடைய சலுகைகளை துஷ்பிரயோகம் செய்திருக்கிறார்கள், தங்களுடைய அதிகாரங்களை துஷ்பிரயோகம் செய்திருக்கிறார்கள் என்று சொல்லித்தான் இதுவரைக்கும் இதுக்கு முன்னுக்கு இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் மேல பாராளுமன்ற உறுப்பினர்கள் மேல இந்த அரசாங்கம் குற்றச்சாட்டை வச்சது. ஆக இவர்களுக்கு எப்படியான சலுகைகள் எல்லாம் இருக்குது, எத்தனை ரூபாய்கள் வழங்கப்படுது, என்னென்ன அதிகாரங்கள் இருக்குது என்று சொன்னா, முதலாவது ஒரு பாராளுமன்ற உறுப்பினரோ ராஜாங்க அமைச்சர்களோ அல்லது அமைச்சர்களோ இவர்களுக்கு வந்து பொதுவாக இந்த காவல்துறை பாதுகாப்பு வழங்கப்படுது. அது வந்து முன்னாள் ஜனாதிபதிகள் ராஜாங்க அமைச்சர்கள் என்று சொன்னா அவர்களுடைய பாதுகாப்பு தரத்துக்கு ஏற்ப மாதிரி எண்ணிக்கை இந்த காவல்துறை எண்ணிக்கையை அதிகரித்து கொண்டு போவார்கள். ஆக சகலருக்குமே முதலாவது விடயம் காவல்துறை பாதுகாப்பு வழங்கப்படுது. இரண்டாவது விடயமாக இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஒரு மாத சம்பளமாக 54,285 ரூபாய்கள் வழங்கப்படுகிறதாம். இது மட்டும் இல்லாம இந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் ஒரு அமர்வுக்கு போகிறதுக்காக, அதாவது ஒரு பாராளுமன்ற அமர்வுல வந்து கலந்து கொள்றதுக்கு 2,500 ரூபாய்கள் வழங்கப்படுது. இது மட்டும் இல்லாம இந்த பாராளுமன்றம் நடைபெறுகிற நேரம் அந்த குழு கூட்டம் நடைபெற்றா அதுகளுக்கு பணம் கிடையாது. ஆனா இந்த பாராளுமன்ற அமர்வு இல்லாத நேரத்தில் நடைபெற போகிற குழு கூட்டங்களுக்காக மேலதிகமாக 2,500 ரூபாய்கள் வழங்கப்படுது. இது மட்டும் இல்லாம ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான எரிபொருள் செலவாக இந்த பாராளுமன்றம் அமைஞ்சிருக்கக்கூடிய இடத்துல இருந்து அவர்களுடைய தேர்தல் தொகுதி எங்க இருக்குதோ அந்த தூரங்கள் கணக்கெடுக்கப்பட்டு ஒவ்வொரு மாதமும் முதலாம் திகதி எரிபொருளுடைய விலை என்னென்று சொல்லி கணக்கெடுக்கப்பட்டு அதற்கேற்ற மாதிரியான இந்த எரிபொருள்கள் வந்து வழங்கப்படுது. ஆக அந்த எரிபொருளுக்காக வழங்கப்படுகிற நிச்சயமான விலை என்னென்று சொல்லி தெரிவிக்க முடியாது. என்னன்னு சொன்னா அது காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறுபட்டு கொண்டு போகும். எரிபொருள் விலை மாறுபடேக்க அவர்களுக்கு வழங்கப்படுகிற நிதியினுடைய அளவும் மாறுபடும். இது மட்டும் இல்லாம ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வந்து அலுவலகங்களை பராமரிக்கிறதுக்காக மாதம் ஒன்றுக்கு 1 லட்சம் ரூபாய் வழங்கப்படுது. இந்த அலுவலகத்துக்கு கீழே 4 உத்தியோகத்தர்களை நியமிக்க முடியும். இவர்களுக்காக, இவர்களுடைய போக்குவரத்து செலவுக்காக ஒரு ஆளுக்கு 2500 ரூபாய் வீதம் 10,000 ரூபாய்கள் வழங்கப்படுது. இதே போல தொலைபேசி கட்டணங்களாக மாதம் ஒன்றுக்கு, அது நிலையான தொலைபேசியாக இருக்கலாம், இல்ல கையடக்க தொலைபேசியாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் ஒரு மாதத்துக்கு 50,000 ரூபாய்கள் தொலைபேசி கட்டணங்களாக வழங்கப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த தபால் சேவை கட்டணங்களாக வருடம் ஒன்றுக்கு 3,50,000. இது எப்படி வழங்கப்படுது என்று சொன்னா காலாண்டுகளாக பிரித்து வழங்கப்படுது. அதாவது ஒரு காலாண்டு என்று சொன்னா 3 மாதங்களாக, 3 மாதத்துக்கு ஒருக்கா 87,500 ரூபாய்கள் வீதம் ஒரு வருடத்துக்கு 3,50,000 ரூபாய்களுக்கான இந்த தபால் சேவை கட்டணங்களாக வழங்கப்படுது. இது மட்டும் இல்லாமல் இவர்களுடைய காப்பீட்டு தொகையாக 10 லட்சம் ரூபாய் பெறுமதியும், அது மட்டும் இல்லாம ஒருவேளை ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஏதாவது உயிரிழப்பு ஏற்பட்டால் அவர்களுக்கான தொகையாக 1 கோடி ரூபாயும் வழங்கப்படுது. இது மட்டும் இல்லாம ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வாகன உரிமங்களுக்கான பத்திரங்கள் வழங்கப்படுது. அது மட்டும் இல்லாம ராஜதந்திர கடவுச்சீட்டுகளும் வழங்கப்படுது. அதே போல இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு இருக்கக்கூடிய சிறப்பம்சங்கள் என்னன்னு சொன்னா, ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் பேசுகிற அல்லது கூறுகிற விடயங்களை யாரும் கேள்வி கேட்க முடியாது, அது சார்ந்து அவர்களை கைது செய்ய முடியாது, சிறையிலையும் அடைக்க முடியாது. இப்படியான சிறப்பியல்களை பாராளுமன்ற சிறப்புரிமை சட்டம் அவர்களுக்கு வழங்குது. அதே போல இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு கண்காணிப்பு படி, புகையிரத அனுமதி சீட்டுக்கான படி, பத்திரிகைக்கான படி, வாழ்வாதார படி என்று சொல்லி வேறு எந்த விதமான சலுகைகளும் வழங்கப்படவில்லை. ஆக இவர்கள் சொல்கிற விடயங்களை வச்சு பார்க்கும்போது மாதம் ஒன்றுக்கு கிட்டத்தட்ட 50 மில்லியன் ரூபாய்களுக்கு மேல செலவுகள் ஏற்படுகிறதாம். ஆனா இந்த முறை பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய தேசிய மக்கள் சக்தியினுடைய அனுராதபுர வேட்பாளர் சுசிந்த குமார, இந்த தேசிய மக்கள் சக்தியினுடைய அரசாங்கம் சார்ந்து பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய எவருமே வந்து நாங்கள் சம்பளங்கள் வாங்காம, அதாவது ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்குரிய 54,285 ரூபாய் அந்த சம்பளம் வாங்காம நாங்கள் பணிபுரிய முழு மனதோட ஒப்புக்கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி அவர் நேற்று ஒரு விடயத்தை சொல்லியிருக்கார். ஆனா இதுல இருக்கக்கூடிய உண்மைத்தன்மை அல்லது சாத்தியமான நிலைமை எவ்வளவு என்று சொல்லி தெரியல. என்று சொன்னா சகலருமே இதற்கு உடன்படுவார்களா, சம்பளம் இல்லாம வேலை செய்ய சகலருமே உடன்படுவார்களான்னு சொல்லி தெரியல. ஆக காலப்போக்கில் நடைபெறுகிற விடயத்தை வச்சுக்கொண்டுதான் அதற்கு ஒரு முடிவுகள் எடுக்க இயலும். இருந்தாலும் அனுராதபுரத்தினுடைய நாடாளுமன்ற வேட்பாளர் சுசிந்தகுமார இந்த விடயத்தை நேற்று சொல்லியிருக்கார். ஆக இப்படியான நிலைமையில தான் இந்த முறை பாராளுமன்றத்துக்கு போகக்கூடியவர்கள்ல வடக்கு கிழக்கு பகுதிகளில் இருந்து மட்டும் 4 வைத்தியர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்களாம். உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு விடயம். என்னன்னு சொன்னா வரலாற்றிலேயே முதன்முறையா இந்த முறை தான் அதிகமான படித்தவர்கள் உள்ளுக்கு போகிறார்கள். அதாவது வைத்தியர்கள், சட்டத்தரணிகள், விரிவுரையாளர்கள், அதிபர்கள் என்று சொல்லி அதிகமான கல்வி பின்புலம் கொண்டிருக்கக்கூடியவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக வரலாம். இதுலையும் மிக குறிப்பா வடக்கு கிழக்கு தமிழர் தாயக பகுதிகள் சார்ந்து 4 வைத்தியர்கள் போகிறார்கள். ஒட்டுமொத்த இலங்கை சார்ந்து 13 வைத்தியர்கள் நாடாளுமன்றத்துக்குள்ள செல்கிறார்கள். அப்ப யார் அந்த வைத்தியர்கள் என்று சொன்னா, முதலாவது மட்டக்களப்பை சேர்ந்த வைத்தியர் இளைய தம்பி ஸ்ரீனிவாத் அவர்களும், யாழ்ப்பாணத்தை சேர்ந்திருக்கக்கூடிய வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களும், அதே போல யாழ்ப்பாணத்தை சேர்ந்திருக்கக்கூடிய வைத்தியர் எஸ் ஸ்ரீ பவானந்தராஜா அவர்களும், அதே போல வவுனியாவை சேர்ந்திருக்கக்கூடிய வைத்தியர் பானா சத்தியலிங்கம் உட்பட 4 தமிழ் வைத்தியர்களும் இம்முறை வடக்கு கிழக்கு தமிழர் தாயகத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி பாராளுமன்றம் செல்கிறார்கள். அதே போல 21 சட்டத்தரணிகள் போகிறார்கள், 19 பாடசாலை அதிபர்கள் போகிறார்கள், 13 வைத்தியர்கள் போகிறார்கள், 11 விரிவுரையாளர்கள் போகிறார்களாக இலங்கையினுடைய வரலாற்றில் அதிகமாக கல்வி பின்புலம் கொண்டிருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வந்து இம்முறைதான் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். உண்மையிலேயே மிகப்பெரிய மாற்றங்கள் எல்லாம் இதற்கு பின்னணியில் வரலாம். ஏனென்று சொன்னால் சிறந்த ஒரு தலைமைத்துவம் பாராளுமன்ற கதிரை அலங்கரிக்க உண்மையிலேயே நெச்சு பார்க்க முடியாத மாற்றங்கள் எல்லாம் மிக விரைவில் ஒரு நேர்கோட்டில் நடக்கக்கூடிய அரசாங்கத்தில் மிக விரைவில் ஏற்படும் என்றதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆக இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் இந்த தெரிவு செய்திருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்களை பற்றி என்ன நினைக்கிறீங்கள் என்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம இந்த முறை ஜனாதிபதி அனுரகுமாரனுடைய தேசிய மக்கள் சக்தியினுடைய அரசாங்கம் தமது தேசிய பட்டியல் ஒன்றை சுகந்த டி சில்வா என்று சொல்லக்கூடிய ஒரு விழிப்புலனற்ற ஒருவருக்கு வழங்கி இருக்குது. இதன் மூலம் இவரையும் பாராளுமன்ற உறுப்பினர்களாக ஒட்டுமொத்த விழிப்புலன் அற்றவர்களையும் பிரதிநிதித்துவப்படுத்தி பாராளுமன்றத்துக்கு கூட்டி வந்திருக்கிறார்கள். உண்மையிலேயே கடந்த ஆட்சியில் இருக்கக்கூடிய அரசாங்கங்களுக்கும் இனிவரும் காலங்களில் ஆட்சிக்கு வரக்கூடிய அரசாங்கங்களுக்கும் ஒரு மிகச்சிறந்த மாற்றத்தை, ஒரு தொடக்க புள்ளியை ஜனாதிபதி அனுரகுமாரை ஏற்படுத்தி வச்சிருக்கார். அதே போல இன்றைக்கு முதன் முறையா ஜனாதிபதி அனுரகுமார அவருடைய தலைமைக்கு கீழே 21 அமைச்சர்கள் பதவியேற்றிருக்கிறார்கள். இதுல வந்து மிக குறிப்பாக தமிழர்கள் இருவருக்கு அமைச்சு பதவிகள் வழங்கப்பட்டிருக்கிறது. அதிலும் ராமலிங்கம் சந்திரசேகர் என்பவர் வந்து கடற்தொழில் அமைச்சராக பதவியேற்றிருக்கிறார். அதே போல தமிழர் ஒருவருக்கு பாராளுமன்ற பிரதிநிதித்துவம் இல்லாம ஒரு உயரிய பதவி வழங்கப்பட இருக்கிறதாகவும், அதாவது பிரதி சபாநாயகர் பதவி வழங்கப்பட இருக்கிறதாகவும், இந்த பதவி எதிர்வருகிற 21ஆம் தேதி முதலாவது நாடாளுமன்ற அமர்வு இடம்பெறும் போது சபாநாயகர் அதை எதிர்த்து பிரதி சபாநாயகர் தெரிவு செய்யப்படும் போது தமிழர் ஒருவருக்கு இந்த பதவி வழங்கப்பட இருக்கிறதாக ஜனாதிபதி அனுரனுடைய அரசாங்கம் திட்டமிடுகிறதாக ஒரு செய்தி வெளியாக இருக்கிறதாக. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தெரிவு செய்திருக்கக்கூடிய இந்த அமைச்சரவையில் இடம்பெற்றிருக்கக்கூடிய அமைச்சர்கள் யார், அவர்களுக்கு எப்படியான பதவிகள் வழங்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னா,
பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகார அமைச்சராக ஆனந்த விஜயபால, போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சராக பிமல் ரத்நாயக்க, புத்த சாசனங்கள் மற்றும் சமய கலாச்சார விவகார அமைச்சராக பேராசிரியர் ஹினிந்தும சுனில் செனவி, சுகாதார மற்றும் ஊடகத்துறை அமைச்சராக டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ, பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்புத்துறை அமைச்சராக சமந்த வித்யாரத்ன, இளைஞர் விவகாரம் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சராக சுனில் குமாரகமகே, வர்த்தகம், வணிகம், உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு மேம்பாட்டுத்துறை அமைச்சராக வசந்த சமரசிங்க, விஞ்ஞானம் மற்றும் தொழில்நுட்ப அமைச்சராக பேராசிரியர் கிருஷாந்த அபேசேன, தொழில் அமைச்சராக பேராசிரியர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ, வலுச்சக்தி அமைச்சராக பொறியியலாளர் குமார ஜெயக்கொடி, சுற்றாடல் துறை அமைச்சராக டாக்டர் தமிக்க பட்பெதி, விவசாயம், கால்நடை, காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சராக KD Lalkantha, நகர அபிவிருத்தி, நகர நிர்மாணம் மற்றும் வீடமைப்புத்துறை அமைச்சராக அனுர கருணாதிலக, கடற்றொழில், நீரியல் மற்றும் கடல் வளத்துறை அமைச்சராக ராமலிங்கம் சந்திரசேகர், கிராம அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் துறை அமைச்சராக பேராசிரியர் உபாலி பன்னகே, கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சி அபிவிருத்தி அமைச்சராக சுனில் ஹந்துன்கெட்டி, கல்வி, உயர்கல்வி, தொழிற்கல்வி அமைச்சராக டாக்டர் ஹரிணி அமரசூரிய, வெளிவிவகாரம், உள்நாட்டு வேலைவாய்ப்பு, சுற்றுலாத்துறை அமைச்சராக விஜித்த ஹேரத், பொது நிர்வாகம், மாகாண சபை, உள்ளூராட்சித்துறை அமைச்சராக பேராசிரியர் சந்தன அபேரத்ன, நிதி மற்றும் தேசிய ஒருமைப்பாடுத்துறை அமைச்சராக ஹர்ஷன நாணயக்கார, மகளிர் மற்றும் சிறுவர் விவகாரத்துறை அமைச்சராக சரோஜா சாவித்ரி போல்ராஜ் அவர்கள்.
ஆக ஜனாதிபதி அனுரவனுடைய அரசாங்கத்துக்கு கிழமை பெற்றிருக்கக்கூடிய இந்த அமைச்சரவை சார்ந்தும் தெரிவு செய்யப்பட்டிருக்கக்கூடியவர்கள் சார்ந்தும் இவர்களுடைய செயற்பாடுகள் சார்ந்தும் நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இதே போல மேலும் ஒரு பிரியோசனமான தகவலோட இன்னும் ஒரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி.